திமுக அமைச்சர் ரகுபதி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் திராவிட மாடல் அரசு எடுத்த உறுதியான நடவடிக்கைகளால் ஐந்து மாதங்களில் வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெறப்பட்டு உள்ளது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் திராவிட மாடல் அரசு எடுத்த உறுதியான நடவடிக்கைகளால் ஐந்து மாதங்களில் வழக்கு விசாரணை முடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெறப்பட்டு உள்ளது அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார்கள் அதேபோல அறுபது நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்து வைத்த சாட்சியங்கள் வலுவான வாதங்களின் மூலம் விரைவாக தீர்ப்பு பெறப்பட்டு நீதி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதிலும் பாதிக்கப்பட்டோருக்கான நீதியை விரைவாக பெற்றுத் தருவதிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் அவர் தலைமையிலான திராவிட மாடல் அரசும் காட்டும் உறுதிப்பாட்டிற்கு கிடைத்த வெற்றியாக அமைந்திருக்கிறது இந்த தீர்ப்பு பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக உண்மையான நடவடிக்கை எடுக்காமல் இழுத்தடித்த பழனிசாமியால் தான் அந்த நீதி கிடைக்க ஆண்டுகள் ஆனது ஆனால் ஐந்தே மாதங்களில் பாதிக்கப்பட்ட நீதி கிடைக்க செய்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த வயிற்றறிச்சலில் என்ன செய்வது என்று தெரியாமல் வழக்கம் போல தனது புழுகு மூட்டைகளை அவிழ்த்துக்கிறார் பச்சை பொய் பழனிசாமி இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளி ஞானசேகரன் தான் என நீதிமன்றம் உறுதி செய்திருப்பதன் மூலம் தமிழ்நாட்டு மாணவிகளை அச்சுறுத்தி அவர்களை கல்வி நிலையங்களுக்கு செல்ல விடாமல் அச்சுறுத்த வேண்டும் எனும் அற்ப புத்தியோடு யார் அந்த சார் என அருவருப்பு அரசியல் செய்த பழனிசாமியின் இழிவான அரசியல் அம்பலப்பட்டிருக்கிறது அமைச்சர்களுடன் படம் எடுத்ததற்காக முக்கிய பிரமுகர்களுடன் தொடர்பு என குற்றம் சாட்ட முடியாது என உயர்நீதிமன்றமே தலையில் கொட்டிய போதும் திருந்தாமல் பெண்களை அச்சுறுத்தி அவர்களது படிப்பை முடுக்க வேண்டும் என்பதற்காக யார் அந்த சார் என புரளியை வைத்து மலின அரசியல் செய்து வந்தார் பழனிசாமி உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவும் அறிக்கையிலும் ஞானசேகரன் யாருடனும் இருந்தது என்றும் அவன் யாருடனும் பேசவில்லை என்பதும் அறிவியல் ரீதியாக உறுதிப்படுத்தியது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி பெற்று தருவதை விட இந்த நிகழ்வை வைத்து திமுகவின் மீது எப்படியாவது களங்கம் சுமத்தலாம் என கேவலமான அரசியல் செய்து வந்த அற்ப புத்தி பழனிசாமியின் பொருளி நாடகம் தோற்று போன போதும் கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் இழிவான அரசியல் செய்யும் ஒரே சார் பழனிசாமி சார்தான் இது போன்று பொய்ப் பொருளிகளை வைத்து பித்தலாட்ட அரசியல் செய்வதையே முழுநேர தொழிலாக செய்து கொண்டிருக்கும் பழனிசாமி இன்று போல் உண்மைகளால் தொடர்ந்து அவமானப்பட போவது உறுதி தமிழ்நாட்டு பெண்களின் உரிமைகளை உயர்த்தி அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் நுனியளவு சமரசத்திற்கு இடம் தராமல் ஆட்சி செய்யும் மாண்புமிகு முதலமைச்சரின் ஆட்சியில் பெண்களுக்கு துன்பம் விளைவிக்கும் எந்த குற்றவாளியும் தப்ப முடியாது என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக வழக்கின் தீர்ப்பே சாட்சி என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது